Kurunthogai பாடல் 14. தொல்கபிலர். குறிஞ்சித் திணை.
அமிழ்துபொதி செந்நா அஞ்ச வந்த வான்திலங்கு வையெயிற் சென்மொழி அரிவையைப் பெறுகதில் அம்மை யானே பெற்றான் கரிகதில் அம்மவெங் ஊரே மறுகில் நல்லோள் கணவன் இவனென பல்லோர் கூறும்யாம் நாணுகஞ் சிறிதே.
அமுதத்தின் இனிமை நிரம்பிய செவ்விய நாவானது அஞ்சும்படி முளைத்த நேராகி விளங்குகின்ற கூர்மையாகிய பற்களையும் சிலவாகிய சொற்களையும் உடைய தலைவியை நாம் மடன்மா ஏறுதலாற் பெறுவேனாக. பெற்ற பின்பு இந்த ஊரில் உள்ளார் அறிவாராக. பலர் வீதியில் இந்த நல்லாளுடைய தலைவன் இவன் என்று சொல்லா நிற்க நாம் சிறிது நாணுவோம்.